Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்காக இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி குட்டி மணி kozhukattai பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். இந்த ஒரு சின்ன கப்புக்கு தான் நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு இந்த பீட்ரூட் வந்து கொஞ்சம் திருக்கி வச்சுருக்கேன். இது வந்து மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட் அரைக்க தேவையில்லை. இந்த தேங்காய் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த மணி kozhukattai maavu பிசைய போகிறோம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக, ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோம். இது மிக்சியிலெல்லாம் போட்டு அரைக்க தேவையில்லை. இதுவே நல்லா கொஞ்சம் ஊறிடும். அதுக்கப்புறம் இந்த உப்பு போட்டு இந்த மாவு போட்டு பிசைஞ்சு மணி kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு மாவு போடுறோம். லைட்டாக இந்த மாவுக்கு அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அந்த உப்பு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பீட்ரூட் சாறு இப்போ வந்து இந்த பீட்ரூட் சாறை இதில் ஊற்றிடலாங்க. இந்த அளவு கலரே போதும். இதை அரைச்சோம்னா அப்புறம் நிறைய கலராக வந்துடும். அதனால் அவ்வளோதான். இதை நல்லா பிசைஞ்சு நம்ம எல்லாமே கொஞ்சம்தான் பண்ணுறோம். அதனால் ஒரு லைட்டு ஒரு ஒரு பிங்கிஸாக நல்லா இருக்குங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இது நம்ம தாளித்து எப்பயும் போல தான் இந்த கலருக்காக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். டார்க்கும் இல்லை லைட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு மீடியம் கலரில் இருக்குதுங்க. இது அந்த தேங்காய் தண்ணி ஊற்றுனதுனால ஒரு கூடுதல் சுவையோடு நல்லா இருக்குது. நிறைய பிரசாதம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலே போதும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பண்ணுறேன். இதை எப்படி குட்டி குட்டியாக வந்து மணி kozhukattai பண்ணுவோம்ல, அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த அளவில் எல்லாம் மொத்தமாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக வந்துடுச்சு. பிரசாதங்கிறதுனால நான் கம்மி கம்மியாக தான் எல்லாமே செய்வேன். வேக வச்சு நம்ம தாளிச்சுக்கிட்டாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எப்பயும் போல் அந்த வெள்ளையாக சாப்பிடாம இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. அதனால தான். இங்கே பார்த்தீங்கன்னா சுண்டலும் ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன். அதனால் சுண்டல் அடியில் வேகுது. இப்போ மேலே வந்து ஸ்டீமரில் நம்ம மணி kozhukattai அப்படியே போட போகிறோம்.
போட்டுட்டு இது வெந்ததுக்கப்புறம் பார்த்துடலாங்க. இது நம்ம பூர்ண kozhukattai பண்ண போகிறோங்க. அந்த பூர்ண kozhukattai க்கு வந்து அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், வெள்ளை எள்ளு ஒரு கப்பு எடுத்துக்கிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தேங்காய் ஒரு கப்பு, ஒரு கொஞ்சம் பெரிய கப்புக்கு தேங்காய். சர்க்கரை வந்து நான் சர்க்கரை பாதியும் நாட்டு சர்க்கரை பாதியும் போடுறேன். கொஞ்சம் டே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப டார்க்காக இருக்காமல் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வரும், அதனால பண்ணுறேன். சர்க்கரை பாதி நாட்டு சர்க்கரை பாதி பண்ணுறேன். நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நமக்கு டூ இன் ஒன்னாக மேலே கொழுக்கட்டையும் வெந்துருச்சு, அடியில் நமக்கு சுண்டலும் வெந்துருச்சு. அவ்வளோதான். இது ரெண்டையுமே வந்து தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு பார்த்துடலாம். பூர்ண கொழுக்கட்டைக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை எள்ளு இந்த மாதிரி குட்டி கப்பில் ஒரு குழிக்கரண்டின்னு வச்சுக்கோங்க. இதை நல்லா பொரிய விட்டுருங்க. கருப்பு எள்ளு கூட எடுக்கலாம், நான் வெள்ளை எள்ளு இருக்கிறதுனால எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அது படபடன்னு வெடிக்குங்க. அப்போம்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் இது வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இப்போ பொரியுது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாய் வச்சுட்டு அதே குட்டி கப்புக்கு வேர்க்கடலை போட்டுக்கலாம். வறுத்தை தான் சும்மா லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். பொடிக்கும் போது கொஞ்சம் நல்லா வரும். இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த கடாயில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக போதும். இந்த ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சோம் பாருங்கள், அதை போடுங்க. போட்டு ரொம்ப செவக்க வேண்டாம், ஆனால் கலர் மட்டும் கொஞ்சம் மாறணுங்க. அதுதான் இதோட பக்குவம். நம்ம கொஞ்சம் தான் பண்ணுறதுனால கெட்டு போகாது. நான் ரெண்டு மூணு பிரசாதம் பண்ணுறதுனால எல்லாமே க கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக நல்லா வாசமாக இருக்குது. வந்து நீங்கள் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கோங்க ஏலக்காய் தூள். அவ்வளோதான். ஒரு பெரட்டு பெரட்டுங்க. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான். கொஞ்சம் சர்க்கரை ரெண்டும் கலந்தோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டார்க்காக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதனால தான். இவ்வளோதாங்க. இது வறுத்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இந்த எள்ளையும் கடலையும் பொடிச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அதை கலந்துடலாம். அவ்வளோதாங்க, பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு பிசைஞ்சு நம்ம பூர்ண kozhukattai ரெடி பண்ணிடலாம். இதை உருண்டை உருண்டையாக குட்டி குட்டியாக பால் மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த கொழுக்கட்டைக்கு உள்ளே வச்சோம்னா பூர்ண kozhukattai ரெடி ஆகிடுங்க. இப்போ வந்து நம்ம அதில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த உள்ளே இருக்க தொக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். அந்த உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. லைட்டு ப்ரௌன் கலரில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் பாதி பாதி சர்க்கரை பாதி நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த ஒரு கப்பில் வந்து நம்ம மாவு எடுத்திருக்கோம். இந்த மாவு வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க. அதனால் வந்து அந்த எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்பில் வந்து ஒரு தண்ணி நம்ம கொதிக்க வைக்கணுங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு மாவுன்னா ஒரு ஒன்றரை கப்பு வச்சுக்கோங்க தண்ணி. இப்போ ஒரு கப்பு ஊற்றிட்டோம், ஒரு அரை கப்பு வச்சுக்கோங்க. இது ஒன்றுக்கு ஒன்றரை தாங்க இது கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவும் வெந்நி வச்சு வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒவ்வொரு மாவு வந்து கொஞ்சம் மாவு இழுக்கும், கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இந்த இதில் வந்து லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மேல் மாவுக்கு கொஞ்சம் உப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. நான் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ நீங்கள் எப்படி வேணுமோ ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் நெய் தான் ஊற்றுவேன். கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்டாக வரும். கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கொதிக்கட்டும். பபுள்ஸ் வந்துட்டு பார்த்தீங்களா, இன்னும் நல்லா. இந்த துடுப்பு வந்து அண்ணன் வீட்டில் தான் நான் வாங்கினேன். இது ரொம்ப சௌரியமாக இருக்குங்க. இடியாப்பம் கிண்டுறதுக்கு, இந்த மாதிரி கொழுக்கட்டையெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த துடுப்பு வந்து ரொம்ப சௌரியமாக இருக்குது. முதல்லலாம் ஊர்லெல்லாம் பெருசாக வச்சுருப்பாங்க பாருங்கள், அவங்க வந்து நமக்காகவே குட்டியாக வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சுங்க. மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ கொஞ்சம் போடலாம், கொஞ்சம் தண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம தேவையான போது போட்டு, தண்ணி தேவைப்படும் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் நீங்கள் இப்போ செய்யலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அவ்வளோதாங்க. இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் எப்படி பிசைறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து மாவு இந்த மாதிரி மூடி வச்சோன்னே கொஞ்சம் வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்துடலாம். இப்போ தண்ணி தொட்டு தொட்டு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி நல்லாவே வந்துருச்சு. எப்பயுமே எந்த மாவாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி கரெக்டான அளவுங்க. எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் பக்கத்தில் வெந்நி வச்சுக்கலாம். வெந்நி வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, கையில் கொஞ்சம் தண்ணி முக்கிக்கோங்க. இந்த மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா மெல்லுசாக இப்படியே வச்சுக்கோங்க. இந்த விரிசல் இல்லாமல் அப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ஒரு வித்தியாசமாக இப்போது பண்ண போகிறோம். பால் மாதிரி அழகாக வரும் இது பாருங்கள். இப்போது இப்போ வந்து ஒரு அந்த உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே மூடிடுங்க. மூடி நல்லா அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கோங்க. எங்கேயுமே பிசுறு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக பால் மாதிரி பண்ணிக்கோங்க. பிரிஞ்சு வரும். நீங்கள் வந்து அதை நல்லா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மாவை கூட இப்படி வச்சு கூட பண்ணிக்கலாம். பண்ணிட்டுங்க நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, பாசுமதி ரைஸை வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அதில் இப்படி புரட்டிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வேக வச்சோன்னா ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு இதாக வருது. ஒரு ஃப்ரெண்டு தான் இது செஞ்சு காமிச்சாங்க. சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணியிருக்கேன். பண்ண நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது தான் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால தான் நானும் இது மாதிரி பண்ணுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக பால் அப்படி பால் மாதிரி நமக்கு வந்திருக்குது. இப்போ இதை எடுத்துட்டு வேறு ஒரு டிசைன் வைக்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாலஞ்சு வகை பண்ணுறோங்க. வாங்க பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் இவ்வளோ அருமையாக வந்திருக்குது. இதை தான் நம்ம வந்து சாமிக்கு பிரசாதமாக வைக்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி பூஜை இப்படி தான் நம்ம பண்ணியிருக்கோம். அப்போ காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த பாஸ்மதி ரைஸில் அப்படி புரட்டி போட்ட மாதிரி அந்த kozhukattai ரொம்ப நல்லா வந்தது, பார்க்கவே அருமையாக இருந்தது. லட்டு வந்து ஃப்ரெண்டு கொடுத்து விட்டாங்க. இந்த மோதகம், சுண்டல், இந்த பீட்ரூட் மணி kozhukattai இதெல்லாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி விநாயகருக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம வீட்டு பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.